கிடைக்கக்கூடிய malt ABC apple, beetroot, carrot தானா அப்படின்னு சிந்தனை செய்யுங்க முதல்ல. ஏன்னா முக்காவாசி இல்லை, மொத்த மால்ட்டுமே இன்றைக்கு சுகர் சப்ஸ்டன்ஸ் தான். அதுவும் கேரமலைஸ்டு சுகர் தான். அப்படின்னா இதில் என்ன இருக்கும்? விட்டமின்ஸ் இருக்குமா? இல்லை மினரல்ஸ் தான் இருக்குமா? இல்லை ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தான் இருக்குமா? ஒரே கேள்வி. வீட்டில் சமைச்சு சாப்பிட்றீங்க, 1/4 கிலோ கேரட்டை பொரியல் பண்ணால் சாப்பிட்டுடலாமே, 1/4 கிலோ பீட்ரூட்டை கூட்டு பண்ணால் சாப்பிட்டுடலாமே, ஒரு ஆப்பிளை வாஷ் பண்ணி ஒரு ஆள் சாப்பிட்டுடலாமே. அப்போ அதில் எதுக்கு வண்டி வண்டி வண்டியாக சர்க்கரையை கொட்டி மால்ட்டு தயாரிக்கணும்? அந்த மால்ட்டை நாம் எதுக்கு? 40 ரூபாய் தான் 1 கிலோ சர்க்கரை. ப்ரௌன் சுகராக 100 ரூபாய்க்குள்ளே இருக்கிற ஒரு சாதாரண விஷயத்த மால்ட்டுன்ற பேரில் 1000க்கும் மேற்பட்ட ரூபாய் கொடுத்து வாங்கினோமா? உழைப்பு இப்படி தான் இந்த மால்ட்டு ரூபத்தில் நம்ம உடம்புக்கு நாமளே தீமையை விளைவிச்சுக்கணுமா? மால்ட்டாக சாப்பிட்டா நல்லது. இப்படி டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் ஆஃப் சுகரில் மால்ட்டு சாப்பிட்டா என்ன பண்ணும் தெரிஞ்சுக்கிறீங்களா? அதாவது சாப்பிடக்கூடிய மால்ட்டில் 85% மேலே ஹிடன் சுகர் தான் இருக்குது.